வணக்கம் நண்பர்களே, எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? எல்லாரும் நல்லா இருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறேன். இந்த வீடியோ பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆங்கிலேயருக்கு எதிரான தொடக்க கால கிளர்ச்சிகள். இந்த டாபிக் எங்கே வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் டிஎன்பிஎஸ்சி சிலபஸ் எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும். TNPSC group 1, group 2, group 4 இந்த சிலபஸில் பார்த்தீங்கன்னா unit 6, அதாவது தமிழ்நாட்டின் வரலாறு, பண்பாடு, மரபு மற்றும் சமூக அரசியல் இயக்கங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு யூனிட் இருக்கு, unit 6. இந்த யூனிட் வந்து பார்த்தீங்கன்னா 20 கொஸ்டின்ஸ் கேட்குறாங்க. ஸோ இந்த யூனிட்டுக்குள்ள உள்ள ஒரு பாடம் தான், ஒரு லெசன் தான், ஒரு டாபிக் தான் ஆங்கிலேயருக்கு எதிரான தொடக்க கால கிளர்ச்சிகள். இந்த லெசன் பார்த்தீங்கன்னா, இந்த டாபிக் பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான டாபிக். இப்போ ரீசெண்டாக நடந்த குரூப் 2 எக்ஸாமில் பார்த்தீங்கன்னா இந்த டாபிக்லேருந்து கொஸ்டின்ஸ் கேட்டிருந்தாங்க. ஸோ அதனால தான் இந்த டாபிக் வந்து பள்ளி பாட புத்தகங்களில் நம்ம டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமை பொறுத்த வரைக்குமே பள்ளி பாட புத்தகங்கள் தான் ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுத்து கொஸ்டின் எடுப்பாங்க. அது உங்கள் எல்லாத்துக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இந்த லெசன் பார்த்தீங்கன்னா, இந்த டாபிக் பார்த்தீங்கன்னா பள்ளி பாட புத்தகத்தில் கவர் ஆகுது. ஒரே புத்தகத்தில் கவர் ஆகுவது இல்லை. ஸோ ஒரு 2-3 புத்தகத்தில் இந்த பாடம், இந்த லெசன் வந்து கவர் ஆகுது. ஸோ ஒரு சில டிஎன்பிஎஸ்சி ஆஸ்பிரன்ஸுக்கு இது தெரியறதில்ல. ஸோ அதனால தான் நம்ம அந்த மாதிரி வீடியோ போட்டால் அவங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குமே அப்படிங்கிறக்காக தான் இந்த வீடியோவில் நம்ம ரெடி பண்ணிகிட்டு இருக்கோம். இந்த லெசனை பொறுத்த வரைக்கும், இந்த டாப்பிக்கை பொறுத்த வரைக்கும் ஒரு 3 பாடத்தில் வரும். அதாவது 8ஆம் கிளாஸ் புக்கில் இருக்குது, 10th புக்கில் கவர் ஆகுது, அதே மாதிரி 11th புக்லேயும் கவர் ஆகுது. ஸோ நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த டாப்பிக்கை படிக்கிறதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ சப்போஸ் இந்த டாபிக் பொறுத்தளவுக்கு பாளையக்காரர்களை பற்றி முக்கியமாக இந்த பாடத்தில் வரும். ஸோ பாளையக்காரர்களை பார்த்தீங்கன்னா, இப்போ சப்போஸ் பூலித்தேவரை பற்றி நீங்கள் படிக்க போகிறீங்க அப்படின்னா, பூலித்தேவரை பற்றி பார்த்தீங்கன்னா 6ஆம் கிளாஸ், இந்த 8ஆம் கிளாஸ் புக்லேயும் இருக்குது, 10th புக்கில் இருக்குது, 11th புக்கில் இருக்குது. ஸோ 8ஆம் கிளாஸ் புக்கில் இருந்த கண்டென்ட் அப்படியே 10th புக்கில் இருப்பதில்லை. அதே மாதிரி 10th புக்கில் இருக்க கண்டென்ட் அப்படியே 11th புக்கில் இருப்பதில்லை. ஸோ 8ஆம் கிளாஸ் புக்கை பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டாண்டர்டுக்கு தகுந்தாப்புல கொஞ்சம் கண்டென்ட் கம்மியாக இருக்கும். 10th அந்த ஸ்டாண்டர்டுக்கு தகுந்தாலும் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். 11th பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டாண்டர்ட் தகுந்த கொஞ்சம் அதிகமாக கண்டென்ட் இருக்கும். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை படிக்கிறதுக்கு முன்னாடி, இப்போ பூலித்தேவரை பற்றி படிக்கிறதுக்கு முன்னாடி இந்த 3 புக்கிலையும் பூலித்தேவரை பற்றி இருக்கும். ஸோ இந்த 3 புக்கிலையும் உள்ள பூலித்தேவரை பற்றி நீங்கள் ரெஃபர் பண்ணி உங்களுக்கு பிடிச்சாப்புல, உங்களுக்கு புரிஞ்சாப்புல நீங்கள் நோட்ஸ் எடுத்து வச்சுட்டு நீங்கள் படிக்கும்போது இந்த நோட்ஸை மட்டும் நீங்கள் படிச்சீங்கன்னா ரொம்ப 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 உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நோட்ஸ் எடுத்து படிக்கிறது, ஒரு சில டாப்பிக்கு நோட்ஸ் எடுத்து படிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதில் இந்த லெசன் வந்து நீங்கள் நோட்ஸ் எடுத்து படிச்சீங்கன்னா ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஸோ ரெண்டாவது, நோட்ஸ் எடுத்து படிக்கிறதுக்கு முன்னாடி இன்னொரு ஐடியா என்னன்னு சொல்லுவேன்னு பார்த்தீங்கன்னா, இந்த புத்தகத்தில் நீங்கள் படிச்சீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு அந்த கதை வந்து ஒரு கோர்வையாக வராது. அந்த கதைகள் உங்களுக்கு புரியாது. அப்போது எப்படி புரியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து யூடியூப்பில் இப்போ இந்த லெசன் இருக்குது, ஆங்கிலேயருக்கு எதிரான தொடக்க கால கிளர்ச்சிகள், அதில் சப்டாபிக் பார்த்தீங்கன்னா பாளையக்காரர்கள் பற்றி கொடுத்துருப்பாங்க. மெயினாக பாளையக்காரர்கள் வரும். ஸோ நீங்கள் யூடியூப்பில் போயிட்டு அந்த பாளையக்காரர்கள் சம்மந்தமாக வீடியோஸ் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கணும். கண்டிப்பாக இருக்குது. நல்ல நல்ல கோச்சஸ் இருக்கிறாங்க, அழகாக சொல்லித் தருவாங்க, அழகாக அந்த கதையை உங்களுக்கு புரிய வைப்பாங்க. ஸோ அந்த கதையை நீங்கள் பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து அப்படி புக்கு அந்த கதையை பார்த்துட்டு அவங்க சொல்லித்தரதை கவனிச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த கதையை வாசித்தீங்கன்னா, அந்த புத்தகத்தில் வாசித்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா புரியும். வெறுமனே நீங்கள் வந்து வாசித்தீங்கன்னா உங்களுக்கு அந்த அளவுக்கு புரியாது, குழப்பமாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சி ஸ்டாண்டர்டில் தரங்கள் மேம்படுது. நீங்கள் அந்த புரிஞ்சு விடையளிக்கிறீங்களா அப்படிங்கிறத இப்போ பார்க்குறாங்களே தவிர அப்படியே இருக்க கொஸ்டின் எடுத்து அப்படியே வைக்கிறது இல்லை. டிஎன்பிஎஸ்சியுடைய தரம் நாளுக்கு நாள் உயர்ந்துக்கிட்டு போகுது. ஸோ அதுக்கேற்றாப்புல நீங்களும் வெறுமனே மக்கப் பண்ணிட்டு போய் பாஸ் பண்ணணும் அப்படிங்கிறது இனிமே நடக்க இயலாத காரியம். ஸோ அதனால் புரிஞ்சு படிச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு லைஃப் லாங் ஞாபகம் இருக்கும். ஸோ அதுக்காக தான் என்ன சொல்கிறேன்னா, அந்த வீடியோவை நீங்கள் ஒரு டைம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் படித்து உங்களுக்கு என்ன புரிஞ்சோ அதை வச்சு நீங்கள் புக்கில் உள்ளதையும் கம்பேர் பண்ணி அவங்க சொல்லி தந்தையும் கம்பேர் பண்ணி உங்களுக்கு புரிஞ்சாப்புல நீங்கள் ஒரு தனியாக நோட்ஸ் எடுத்து எழுதி வச்சுட்டு அதுக்கப்புறம் படிச்சிங்கன்னா உங்களுக்கு லைஃப் லாங் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு நோட்ஸ் எடுக்கும்போது கொஞ்சம் டைம் எடுக்க தான் செய்யும், கண்டிப்பாக டைம் எடுக்கும். ஆனால் ஒரு டைம் நீங்கள் நோட்ஸ் எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு லைஃப் லாங் அந்த நோட்ஸு அதை மட்டும் படித்தா போதும். ஃபஸ்ட்டு எடுக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக தான் தெரியும். ஆனால் எடுத்துட்டிங்கன்னா அதுக்கப்புறம் நீங்கள் மறுபடியும் ரிவிஷன் பண்ணும்போது கிட்டத்தட்ட 10 நிமிஷத்துலேயே இந்த பாடத்தை நீட்டாக வாசித்து விட்டுலாம். நீங்கள் ஒழுங்காக நோட்ஸ் எடுத்து வச்சுருந்தீங்கன்னா 10 நிமிஷத்துலேயே வாசித்து விடுறதுக்கு உங்களுக்கு ரொம்ப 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 யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நோட்ஸ் எடுக்கும் போதும் ஒரே நாளில் அவ்வளோத்தையும் நான் எடுத்துருவேன் அப்படின்னு சொல்லிட்டு தயவுசெய்து எடுக்காதீங்க. ஏன்னா ஒரு விதமான சலிப்பு ஏற்படும். டைம் ஆக ஆக ஒரு விதமான சலிப்பு ஏற்படும். ஸோ சலிப்பு ஏற்படுத்தினா நீங்கள் சும்மா கண்டபானுக்கு நோட்ஸ் எடுத்துகிட்டு போயிருங்க, அது வேஸ்ட்டு. அந்த மாதிரி எடுத்தீங்கன்னா ரொம்ப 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 வேஸ்ட்டு. என்னோட ஐடியா என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நாளைக்கு நோட்ஸ் எடுக்கிறீங்கன்னா, இப்போ பூலித்தேவரை பற்றி நீங்கள் நோட்ஸ் எடுக்க போறீங்கன்னா அன்னைக்கு பூலித்தேவர் மட்டும் எடுங்க. 3 புக்லேயும் இருக்கும் பூலித்தேவர். 8ஆம் கிளாஸ் புக்லேயும் இருக்கும், 10th புக்லேயும் இருக்கும், 11th புக்லேயும் பூலித்தேவர் பற்றி இருக்கும். ஸோ பூலித்தேவரை மட்டும் நான் இன்னைக்கு எடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்குன்னா ஒரு நாள் ஃபுல்லாக இருந்து எழுதக்கூடாது, எடுக்கக்கூடாது. உங்களுக்கு எவ்வளோ டைம் எடுக்குதோ இன்னைக்கு பூலித்தேவர் மட்டும் தான் நான் எடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு நீட்டாக வாசித்து எடுத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஒரு லெசன் ஒரு டாப்பிக்கில் இவரை மட்டும் தான் எடுக்க போகிறோம், கொஞ்ச நேரம் தான் இவரை பற்றி எடுக்க போகிறோம் அப்படிங்கும்போது உங்களுக்கு படிக்கக்கூடிய ஆர்வம் வரும். ஃபுல்லாக இருந்து இது பண்ண ஃபுல்லாக ஐயோ இன்னைக்கு இந்த பாளைக்கார ஃபுல்லாக எடுக்க போகிறேன் அப்படின்னாலே உங்களுக்கு வந்து அதுலேயே ஒரு விதமான சலிப்பு வந்துடும். அப்போது ஒர்க் அவுட் ஆகாது. ஸோ அதனால் ஒரு டாப்பிக்கில் இவரை மட்டும் நான் இன்னைக்கு எடுப்பேன், அடுத்த நாள் இவரை மட்டும் எடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எடுத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? ஸோ அந்த வகையில் இந்த பாடம் ரொம்ப ரொம்ப முக்கியம். தயவுசெய்து எல்லாத்தையும் படிச்சுக்கோங்க. ஸோ அதுக்காக இந்த மாதிரி வீடியோ நம்ம ரெடி பண்ணுறோம். நான் சொன்ன மாதிரி 3 புத்தகத்தில் இந்த பாடம் இருக்குது. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா 8ஆம் கிளாஸ் புக்கில் பார்த்தீங்கன்னா லெசன் நம்பர் 4 பேர் பார்த்தீங்கன்னா மக்களின் புரட்சி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லெசன் இருக்குது 8ஆம் கிளாஸ் புக்கில். அதுக்கு உள்ள என்னென்ன டாபிக்லாம் சொல்லித்தராங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாளையக்காரர்கள் புரட்சியை பற்றி சொல்லித்தராங்க. 1806 வேலூர் கலகம், அடுத்து 1857 பெரும்புரட்சி. இந்த 3 டாபிக் அந்த பாடத்துக்குள்ள இருக்குது. இந்த 3 டாபிக்குமே ரொம்ப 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 முக்கியம், அப்படியே படிச்சுக்கணும் இந்த 3 டாப்பிக்கும். அடுத்து ரெண்டாவது பார்த்தீங்கன்னா 10th புக்கில் லெசன் நம்பர் 6 ஆங்கிலேய ஆட்சிக்கு எதிராக தமிழகத்தில் நிகழ்ந்த தொடக்ககால கிளர்ச்சிகள். இந்த லெசனுக்குள்ள பார்த்தீங்கன்னா பாளையக்காரர்களை பற்றி சொல்லித்தராங்க. 1806 வேலூர் புரட்சி, இதை பற்றி அந்த புத்தகத்தில் கண்டென்ட் இருக்கு. ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியமான பாடம் இந்த பாடம். அதே மாதிரி 11th புக்கில் லெசன் நம்பர் 18 ஆங்கிலேய ஆட்சிக்கு தொடக்ககால எதிர்ப்புகள். இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா பாளையக்காரர்கள் பற்றி சொல்லித்தராங்க. 1806 வேலூர் புரட்சி, 1857 பெருங்கலகம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விவசாயிகள் பழங்குடிகள் ஆகியோரின் கிளர்ச்சின்னு சொல்லிட்டு முண்டா கிளர்ச்சி, சாந்தல் கிளர்ச்சி, கோல் கிளர்ச்சி இதெல்லாம் பற்றி அந்த பாடத்தில் சொல்லித்தராங்க. சரியா? ஸோ புரிஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறேன். முக்கியமான பாடம் 3 டாபிக்ஸ் TNPSC group 1, group 2, group 4 மூணுக்குமே இது இருக்குது. அதே மாதிரி அடுத்த காம்படிட்டிவ் எக்ஸாம்பிள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த லெசன் இந்த இதுலேருந்து கேள்விகள் இல்லாத கொஸ்டின் இல்லை அப்படின்னு சொல்லலாம். அந்தளவுக்கு முக்கியமான பாடம், நல்லா படிச்சுக்கோங்க. நான் சொன்ன மாதிரி நோட்ஸ் எடுத்து படிங்க. கண்டிப்பாக இந்த பாடம் உங்களுக்கு ரொம்ப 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 பயனுள்ளதாக இருக்கும். அடுத்தடுத்த தேர்வுகளை இந்த இதுலேருந்தும் கொஸ்டின்ஸ் கண்டிப்பாக கேட்பாங்க, கேட்டுட்டு தான் இருக்கிறாங்க. சரிங்களா? இந்த வீடியோ பற்றி உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறேன். மீண்டும் அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். நன்றி.